Mahanadi serial next episode promo பார்க்கலாமாங்க. விஜயும் காவேரியும் ஓ தாத்தா பாட்டிக்கிட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. இந்த விஷயத்த ச சாரதா கிட்டமே பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறாங்க. சாரதாக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் ரெண்டு பேரும் அங்கே போயிட்டு சந்தோஷமாக இருந்தாங்களே அதுவே எங்களுக்கு போதுமானா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட சாரதாவுமே சொல்லிட்டுறாங்க. உடனே விஜய்க்குமே ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்குது. ஏன்னா இங்கேருந்து கிளம்புறதுக்கு இங்கே விஜய்க்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தாலுமே அங்கே போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கம்பல் பண்ணதுனால அதுக்கு ஓகேவும் சொல்லிட்டாரு. அத்தை நீங்கள் இத்தனை நாள் நான் இங்கே இருந்தேன், ஆனால் என்ன ஒரு பெத்த மகன் மாதிரி என்ன பார்த்துக்கிட்டீங்க, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு எதனா ஒரு கஷ்டம்னா நான் அங்கெல்லாம் இருக்க மாட்டேன், உங்களை பார்க்கறதுக்கு அப்பப்போ வந்து பார்த்துக்கிட்டு தான் போவேன். ஏன்னா இங்கேருந்து போகிறதுக்கு எனக்கு மனசு இல்லைனாலுமே அங்கே போய் தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷன் அமைஞ்சிருச்சு அத்தை அப்படின்னு சொல்லிட்டு விஜயமே இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் காவேரியுமே இங்கே பார்த்துக்கிட்டு, அம்மா நாங்கள் உங்களுக்கு எதனா ஒரு ப்ராப்ளம் அப்படின்னா நாங்கள் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து இந்த வீட்டுக்கு வந்து இருந்து தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் காவேரியும் ரெண்டு பேரும் சொல்லவும் இங்கே கா சாரதாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்குது. விஜயும் காவேரியும் வந்து போகிறதுக்கு சாரதாவுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தமாகவும் இருக்குது. அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுந்துக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க அப்பா இருந்தபோது ரொம்ப எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோமோ அதே மாதிரி விஜய் தம்பி இங்கே இருந்தபோது எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருந்தோம். ஆனால் அங்கே விஜய் தம்பி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குது. நீங்கள் ஆனால் அங்கே ரெண்டு பேரும் போயிட்டு சந்தோஷமாக இருந்தீங்களே எனக்கு அதுவே போதுமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கா சாரதாவுமே பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு அவங்களுமே பார்த்தீங்கன்னா கிளம்பிடுறாங்க. இங்கே விஜயுமே அங்கே போகும்போது அத்தை ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உங்கள் அம்மா அந்த வீட்டில் நான் நான் இருக்கிறதுனால ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாங்க, அங்கே நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதும் உங்கள் அம்மாவுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா வருத்தமாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா காவேரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம். காவேரி அப்படியெல்லாம் இல்லைங்க, ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு இப்போ அங்கே வந்து கிளம்புறீங்க இல்லையா, அதனால தான் அம்மா வருத்தப்பட்டிருக்கோம். அது போக போகிற பார்த்தீங்கன்னா சரியாயிடும். ஏன்னா நம்ம ரெண்டு பேரும் தனியாக இருக்க வச்சு பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் அம்மாவுக்கு ஆசை. ஏன்னா அம்மா பார்த்தீங்கன்னா வாய் திறந்து சொல்ல முடியாமல் ஒரு சுச்சுவேஷன். ஆனால் நம்ம அங்கே இருந்தாலுமே அம்மாவை நம்ம கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயுமே நம்ம அங்கே போகிறோம்னு சொல்லிட்டு தாத்தா பாட்டிக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அங்கே விஜயும் காவேரியுமே பா அவங்க தாத்தா பாட்டிக்கிட்டையுமே போயிடுறாங்க. பா அவங்க தாத்தாவும் பாட்டியும் பார்த்ததும் அங்கே ரொம்பவே சந்தோஷமாகவும், விஜய் நீங்கள் வந்துட்டியா, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, இதுக்கு மேலே எனக்கு எந்த ஜுரமும் வராது, எந்த எதுவுமே வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி ரொம்பவே சந்தோஷமாகவும் அவங்க விஜயை ஆர்த்தி எடுத்து உள்ளேயும் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. காவேரியுமே உள்ளே போகவும், தாத்தா நீங்கள் சொன்ன மாதிரி நான் உங்களுக்கு கொடுத்த வாக்கு காப்பாற்றிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் காவேரி விஜய் அவங்க தாத்தா கிட்ட சொல்லவும் அவங்க தாத்தாவுமே எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது காவேரி, நீ இது மாதிரி கூட்டிகிட்டு வருவேன்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கல, விஜய் எப்படி இந்த விஷயத்துக்கு சம்மதிச்சான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே காவேரியுமே நான் அவங்க முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கு சம்மதிக்கல, ஆனால் நான் எப்படியோ ஒரு வழியாக பேசி இந்த வீட்டுக்கு வரத்துக்கு நான் சம்மதிக்க வச்சுட்டேன். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்களாவே எனக்கு அதுவே போதுமா. ஏன்னா நீங்கள் விஜய் இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டது போதும். இதுக்கு மேலே விஜய் இங்கே உங்கள் கூடயே சந்தோஷமாக இருப்பான் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் காவேரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன காவேரி வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்கோம், நம்ம உள்ளே வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளேயுமே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. விஜய் நீ இனிமேல் இங்கே தான் இருக்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நினச்சாவே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது விஜய். ஆனால் நீ திடீர்னு இப்படி வருவ அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட நினச்சப்ப கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணமே பார்த்தீங்கன்னா விஜய் கிட்ட சொல்லவும், விஜயுமே பாட்டி நான் உங்கள் கூட தான் இருப்பேன், நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்திருக்கேன். உங்களை நல்லா பத்திரமா நான் பார்த்துப்பேன் இதை பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லவும் உடனே இங்கே அப்போ தான் விஜய் தம்பி இங்கே இருந்ததும் ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. இங்கே வீடே கலகலப்பாக இருந்துச்சு. விஜய் தம்பி இங்கே போனதுலேருந்து இங்கே வீடே பார்த்தீங்கன்னா புசோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எங்கள் பாட்டியுமே சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனே சாரதாவும் ஆமாத்த அவர் இருந்தபோது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒருத்தர் குறையிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாரதா சொல்லுவோம். உடனே கங்கா இதை நோட் பண்ணிவிட்டு, ஏன் இத்தனை நாள் விஜய் தான் உங்கள் கூட இருந்தாரா, நாங்கள்லாம் உங்களுக்கு சின்ன வயசுலேருந்து உங்கள் கூட இல்லையா, நாங்கள் கஷ்டப்படுறத பார்த்தாலாம் உங்களுக்கு கஷ்டம் வராது. இங்கே விஜயும் காவேரியும் ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டாதான் உங்களுக்கு கஷ்டமாக தெரியும். நான் உங்களுக்கு என்ன சொன்னாலுமே தெரியாது. அதே மாதிரி நான் என்ன சொன்னாலுமே நீங்கள் கேட்க மாட்டீங்க. காவேரிக்கு தான் ரொம்ப பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. விஜய் அவங்க தாத்தாவும் பாட்டியுமே த விஜய் நீ இன்றைக்கி என்ன சாப்பிட்ற, உனக்கு ஸ்பெஷலாக எதனா நான் என் கையால் பார்த்தீங்கன்னா உனக்கு சமைச்சு எடுத்துகிட்டு வரேன், இல்லை ஒரு கப் காஃபி நீ சாப்பிட்டே ஆகணும் என் கையால் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டிக்கு ஒன்றுமே முடியல. ஏன்னா ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா விஜய் வந்து அங்கே வீட்டுக்கு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவங்க பாட்டிக்கு என்ன பேசுறதுன்னு கூட தெரியல. தாங்க தூங்குன்னு சொல்லிட்டு குச்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கே அவங்க தாத்தாவுக்குமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா விஜய் கூட ரொம்பவே டீப்பாகவும் பழகிட்டு தினமும் பேசிக்கிட்டே இருந்துட்டு திடீர்னு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தபோது ரொம்பவே கஷ்டமாகவும் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்துட்டாங்க, எல்லாமே பிரச்சனையுமே சால்வ் ஆகிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணமே காவேரி தான். காவேரி உனக்கு நான் என்ன சொல்லி இது இந்த நன்றியை உனக்கு சொல்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தாவுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன தாத்தா பேசிக்கிட்டு இருக்கீங்க, நான் உங்களுக்கு இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு வந்தேன். அது அதனால நீங்கள் எனக்கு சாரி சொல்லணும் நன்றி சொல்லணுமெல்லாம் இல்லை, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே விஜயை கூட்டிகிட்டு வந்தேன். நீங்கள் இது மாதிரி என் நன்றி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நான் விஜயை திருப்பியும் அங்கேயே கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி காவேரி, குழந்தை எப்படி இருக்குது, நல்லா இருக்கம்மா, நீங்கள் செக்கப் போயிருந்தீங்களே என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். டாக்டர் குழந்தை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே இல்லை, நீங்கள் கரெக்டாக டைமுக்கு சாப்பிட்டனாவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்னதுமே எனக்கு அவங்க நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு தாத்தா. இன்னொரு செக்கப்புக்கு வர சொல்லியிருக்காங்க, அதுக்கு தான் தாத்தா போனோம். அப்போ அந்த ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை தாத்தா. நீங்கள்லாம் எப்படி இருக்கீங்க? நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும் தாத்தா. இங்கே ராதா வந்து விஜய் நீ திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுப்புன்னு சொல்லிட்டு நான் கூட இதை எதிர்பார்க்கல விஜய், நீ திடீர்னு இங்கே வரத்துக்கு காரணம் என்ன விஜய் அப்படின்னு சொல்லிட்டு, சித்தி நான் என் பாட்டி பார்த்தீங்கன்னா உடம்பு சரியில்லை, நான் கூட வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்டேன். அதே மாதிரி காவேரி இங்கே போகலாம் போகலான்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே இருந்தா, அதனால தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன். நான் இங்கே தான் இனிமேல் இருக்க போகிறேன். அதே மாதிரி நீங்கள் யாரும் என்னை நினச்சி வருத்தப்பட வேணாம், இனிமேல் நான் இங்கே தான் இருக்க போகிறேன். இனிமேல் நாங்கள் இங்கே சந்தோஷமாக நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நிவினுமே வீட்டுக்கு போயிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா கோவமாகவும் வீட்டுக்கு போகிறாரு. ஏன்னா எங்கெங்கேயோ பார்த்தீங்கன்னா லோன் தடிக்க பார்க்குறாரு, எங்கேயுமே பார்த்தீங்கன்னா கிடைக்காம அவர் ரொம்பவே அப்செட்டாகவும் அங்கே வீட்டுக்கு போகவும் இதை நோட் பண்ண யமுனா, நம்மளுக்கு அந்த நிலத்தை விற்றோன்னா நம்மளுக்கு ஒரு அமௌண்ட்டு வரும், நம்ம அந்த அமௌண்ட்டை நிவினுக்கு கொடுத்தோன்னா இப்போ கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், நம்ம இதை எப்படியாவது பேசி நம்ம அந்த இடத்த விற்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்காக்காவுமே கால் பண்ணுறாங்க. கங்காக்கா நீங்கள் அந்த விஷயத்த அம்மா கிட்ட பேசுனீங்களா? நம்ம எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா அர்ஜென்ட்டாக பணம் தேவைப்படுது, எனக்கு நிவினுக்கு கஷ்டமாக இருக்கிறத என்னால் பார்த்துக்கிட்டு இருக்க முடியல. அவர் காசுக்காக அங்கங்கே பார்த்தீங்கன்னா லோன் எடுக்கிறதுக்காக போயுமே எங்கேயுமே பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு ரெடியாகாமல் ரொம்பவே கோவமாகவும் அது உக்காந்துருக்காரு. எனக்கு இந்த அமௌண்ட் ரெடியாகி நான் அவருக்கு இந்த அமௌண்ட்டை கொடுத்தேன்னா என் மேலே ஒரு நல்ல பேர் என்ன வரும், அவருக்கும் இந்த பிரச்சனை சால்வ் ஆன மாதிரியும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கங்காவுமே நான் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் அவங்க காவேரி முடிவு இருந்தால் தான் நான் இந்த நிலத்தவே விற்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பார்த்தீங்கன்னா ஒரே பேச்சாக இருக்காங்க. நான் என்ன தான் பண்ணட்டும், நீயும் வந்து எங்கள் அம்மா கிட்ட கேட்டால் தான் அம்மா ஏதோ யோசிச்சு அதை விற்கிறதுக்கான முடிவு எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யமுனா பற்றினா கங்கா சொல்கிறதை கேட்டுட்டு, சரிக்கா எனக்கு நான் ஃப்ரீயாக இருக்கிற போது நான் வரேன், இப்போ நான் எக்ஸாமுக்கு படிச்சுக்கிட்டு இருக்கேன், அதை நான் முடித்ததும் நான் எப்போ ஃப்ரீயாகிறனோ அப்போ நான் வந்து அம்மா கிட்ட இந்த விஷயத்த பேசுகிறேன். இந்த காவேரி இந்த நிலத்தை விற்கணும்னு சொன்னால் தான் விற்கணுமா, ஒரு அர்ஜென்ட்டுக்கு விற்கக்கூடாதா? ஏன்னா என் கல்யாணத்துக்கு கூட பார்த்தீங்கன்னா எதுவுமே சீரும் பண்ணலை, அவ்வளவும் பார்த்தீங்கன்னா எனக்கு பெருசாகவுமே பண்ணலை. ஆனால் இந்த ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு அமௌண்ட்டு தேவைப்படுது, அந்த இடத்த விற்றாதான் என்ன, அந்த வீட்லேயே நம்ம போய் ஸ்டே பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம அவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்க முடியாது. அதே மாதிரி ஹவுஸ் மேக்கிங்கு கூட விட முடியாது. அதை விட்டாலுமே அந்த வீட்டு கண்டம் பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கு நீங்கள் அந்த நிலத்தை விற்க விற்க சொல்கிறது தான் எனக்கு கரெக்டாக படுதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கிட்ட சொல்கிறாங்க யமுனாவுமே. கங்காவுமே யமுனா நான் எவ்வளவோ பார்த்தீங்கன்னா இங்கே எடுத்து சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் இவங்க கேட்குற மாதிரியே தெரியல. அந்த இடத்த அவங்க விற்க கூட மாட்டாங்களாம். ஏன்னா விஜய் தம்பி அந்த இடத்த விற்கவே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க போல். அங்கே அது அதை கேட்டதும் அம்மா அதே விற்க மாட்டேனே இருக்காங்க. நம்ம எப்படியாவது அந்த பேசி அந்த இடத்த நம்ம விற்க வச்சிடணும். நம்ம இந்த இடத்த விற்க வைக்கலன்னா நம்ம பிரச்சனை எதுவுமே சால்வ் ஆகாது. ஏன்னா குமரன் மாமா என்னை விட்டு பிரிஞ்சு வெளிநாட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் இந்த மாதிரி டைமில் என்னை பார்க்காம எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருப்பார். இந்த பணம் கிடைச்சா ஒரு ஊர்லேயே கூட ஏதோ ஒரு இப்போ தொழில் வச்சு இன்னும் கொஞ்சம் அந்த கடையை பெருசாக பண்ணி கூட இங்கே இது உக்காந்துக்குவார். இங்கே ஒரு எதனா ஒரு பிரச்சனைனா அவர் வந்து நிற்பார். இப்போ வந்து யார் வந்து நிற்பாங்க? இப்போ காவிரியும் விஜயும் அவங்க பாட்டி வீட்டுக்கே போயிட்டாங்க. இப்போ அம்மாக்கோ இல்லை எனக்கோ ஏதோ ஒன்று ஆச்சுன்னா இப்போ யார் எமர்ஜென்சிக்கு இங்கே வீட்டில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யமுனாவுமே கங்கா கங்காவுமே யமுனா கிட்ட சொல்லுவோம். உடனே யமுனாவுமே அக்கா நீ எதுக்குமே ஃபீல் பண்ணாத, இந்த என் இடத்த விற்க வேண்டியது என் பொறுப்புக்கா அப்படின்னு சொல்லிட்டு யமுனாவுமே கட் பண்ணிடுறாங்க. நிவின் அவங்க அம்மாவுமே வந்து நிவின் என்னடா கோவமாக இருக்க, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் அம்மா எங்கே லோனுக்கு நான் எல்லா இடத்துலையுமே தடுக்கி பார்த்தேன், ஆனால் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா லோன் கிடைக்கலம்மா. லோன் கிடைக்கிறதுக்காக ஒன்று இடத்துல அப்ளை பண்ணியிருக்கேன், நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க, அங்கேயுமே பார்த்தீங்கன்னா ஓகே ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொஞ்சம் கூட தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லுவோம். அவங்க அம்மாவுமே நிவின் நீ எதுக்குமே கவலைப்படாத, நான் சொன்ன மாதிரி நீ செஞ்சேன்னா நான் உனக்கு எல்லா பணத்தையும் நான் அரேஞ்ச் பண்ணி தரேன், நீ அப்படின்னு இதுக்கு ஓகே சொன்னேன்னா நான் உனக்கு எவ்வளோ பணமோ அவ்வளோ நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நிவினுமே அம்மா நீ இந்த விஷயத்த நான் என்கிட்ட பேசாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நீங்கள் மறுபடியும் மறுபடியும் வந்து என்கிட்ட இந்த விஷயத்த பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலையாம்மா, நீங்கள் என்ன கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் போதும், எனக்கு அந்த விஷயத்த நீங்கள் பேசவே பேசாதீங்க. யமுனா கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருவா, நான் யமுனா கூட சேர்ந்து சந்தோஷமாக தான் வாழ போகிறேன். என்ன என்ன யமுனா எனக்கு யமுனாவை பிடிக்கலனாலுமே அவளுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் அதையும் பார்த்தீங்கன்னா கெடுத்து விட்டுறாதீங்க. யமுனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லவ, ஏன்னா என் மேலே ரொம்பவே பாசம் வச்சுக்கிட்டு அவள் அது மாதிரி ஒரு சந்தேகத்தை பட்டுக்கிட்டு இருக்கா. என்கிட்ட அவள் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்கா. நீங்கள் எங்கே போகிறீங்க வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. ஆனால் அது கேட்குறது எனக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டேது. எதனாலன்னு தெரியல, அவளை பிடிக்காததுனாலயா இல்லை அவளை பிடிக்காம நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனாலயா அப்படின்னு சொல்லிட்டு புரியாமலே நான் இவ்வளோ நாள் ஓட்டிட்டேன். நான் இதுக்கு மேலேயும் பார்த்தீங்கன்னா நான் அவள் கூட சேர்ந்து வளர்த்துறதுக்கு ம மனசில் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அந்த மனசை கூட நீங்கள் மாற்றி விட்டுட்டு போகிறீங்கம்மா, என்கிட்ட கொஞ்சம் பேசாமல் இருங்கம்மா, ஏன்னா எனக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா ப்ரெஷராகவும் இருக்குது, ஏன்னா அந்த லோனுமே பார்த்தீங்கன்னா எனக்கு கிடைக்காததுனால நான் ரொம்பவே தலைவலியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அம்மா நீங்கள் எனக்கு ஒரு நல்லது செய்யணும்னா எனக்கு ஒரு காஃபி மட்டும் போட்டு எடுத்துகிட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா உண்மையாக பார்த்தீங்கன்னா துரத்தி அடிச்சிடுறாங்க. இவனுக்கு நான் என்ன சொன்னாலுமே புரியாது, அங்கே யமுனா உன் கூட இருக்க வரையும் உனக்கு எந்த ஒரு நல்ல காரியமும் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க நீயும் அவங்க அம்மாவுமே. அதுக்கப்புறம் என்ன பசுபதியுமே பார்த்தீங்கன்னா இத்தனை நாளாக பிளான் போட்டுக்கிட்டே இருக்காரு, காவிரியும் விஜயுமே நம்ம எதனா பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ தீவிரமாக பண்ணாலுமே அவங்க ரெண்டு பேரையும் ரெண்டு பேரையும் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றது தான் ஒரே காரணம். ஏன்னா ராகினியுமே அங்கே அப்பா இந்த மாதிரி டைமில் நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், ஏன்னா விஜய் பண்ணதை நீங்கள் மறந்துட்டீங்களா? விஜய் சாதாரண ஆள் இல்லைப்பா, அவன் நம்மளுக்கு எவ்வளவோ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய அடியெல்லாம் கொடுத்துருக்கான். நம்ம அதெல்லாம் நம்ம மறக்காமல் இது மாதிரி நம்ம எட ஏனோ தானோன்னு பண்ணிட்டோன்னா பண்ணக்கூடாது. ஏன்னா விஜயும் காவிரியும் ஒரு ச சமயத்தில் வசமாக மாட்டுவாங்க, நம்ம அப்போ பார்த்துக்கலாம்ப்பா, இப்போ நீங்கள் எதுலேயுமே த தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராகினி பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டாகவும் சொல்லிடுறாங்க. ராகினி சொன்னதை கேட்டதும் பசுபதியுமே சரிம்மா நீ சொல்கிறது தான் கரெக்டாக, நம்ம நேரம் வரும்போது அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தீங்கன்னா வச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதியுமே சொல்லிக்கிட்டு இருக்கவும் உடனேங்க விஜயும் காவிரியும் போனதை நினச்சி சாரதா ஃபீல் பண்ணிக்கிட்டு அங்கே உக்காந்துக்கிட்டு இருக்காங்க. காவிரி இங்கே இருந்தானா ரொம்ப துரு துருன்னு இருப்பாள். அவள் இல்லாமல் இந்த வீடே பார்த்தீங்கன்னா வெறிச்சோடி கிடக்கு. இங்கே கங்காவுமே பார்த்தீங்கன்னா மூஞ்ச திருப்பிக்கிட்டு அந்த நிலத்தை வீய வீயின்னு சொல்லிட்டு என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கா. இவளுக்கு நான் என்னதான் பதில் சொல்லி இவளை சமாளிக்கிறதுனே தெரியல. இவ ஒரு சைடு வே கோபமாகவே இருக்கா, என் கூட நாலு வார்த்தை ஆறுதலாக கூட பேசலை. இந்த கடைசி காலத்தில் என்ன சந்தோஷமாகவே இருக்க விட மாட்டேறா இந்த கங்கா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்கோம். உடனே பார்த்தீங்கன்னா நான் போய் சமையல் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் கிளம்பிட்டுறாங்க. கங்கா அங்கே உக்காந்துக்கிட்டு பாட்டிக்கிட்ட, பாட்டி அந்த இடத்த வச்சுக்கிட்டு நம்ம என்ன தான் பண்ண போகிறோம், ஹவுஸ் மேக்கிங்கை விட்டால் கூட அந்த வீட்டை ரொம்பவே பார்த்தீங்கன்னா கேவலப்படுத்தி விட்டுருவாங்க, அதுக்கு நம்ம அந்த நிலத்தை விற்று சரி பங்காக நம்ம பிரிச்சுக்கிறது தான் கரெக்டான வழி. யமுனாவுக்குமே ஒரு அமௌண்ட்டு தேவைப்படுதான், அவளுக்கு இது எமர்ஜென்சியாக தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு தான் கேட்குறா. என்ன சும்மாவா விற்க சொல்கிறாங்க, அவளுக்கும் ஒரு அமௌண்ட்டு கொடுத்தீங்கன்னா அவளுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்க மாமியார் வீட்டில் நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து என்ன பணத்தை எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் யமுனா என்ன நம்ம திரு திருன்னு தான் முழிச்சுக்கிட்டு இருப்பா. அந்த காசு இல்லாமல் அவங்க இப்போ வீட்டில் நிறைய பிரச்சனை நடக்குது, அந்த நிலத்தை விற்றா எல்லார் பிரச்சனையும் சால்வ் ஆகிடும்ல. இங்கே காவிரிக்கும் விஜய்க்கும் நல்லா வசதியாக இருக்குது, அவங்களுக்கு பண தேவை இருக்காது, ஆனால் மற்றவங்களுக்கு பண தேவை இருக்குல்ல, நாங்கள் எப்படி வாழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கங்காவுமே யோசிச்சுக்கிட்டு அங்கே பாட்டிக்கிட்ட சொல்லுவோம். அவங்க பாட்டியுமே உங்கள் அப்பா அதை ஆசைப்பட்ட பட்டு கட்டின வீடு, ஆசைப்பட்டு அதை வாங்கி அது எவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டிக்கிட்டு இருந்தான், அதை கட்டி உங்களுக்காக விட்டுட்டு போனால் நீங்கள் அதை விற்கிறதுக்காக மாற்றி மாற்றி சண்டை போட்டுட்ருக்கீங்க, அந்த வீடு உங்கள் அப்பா ஞாபகமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அம்மா தான் சொல்லிக்கிட்டு இருக்கால, அதை நீங்கள் கேட்டுட்டு இருக்க வேண்டியது தானே. உங்களுக்கு பணம் வேணும்னா இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், சாரதா பார்த்தீங்கன்னா ஏதோ அப்படி இப்படின்னு உருட்டி கூட உங்கள் பணத்தை கொடுத்துருவா, அந்த இடத்த மட்டும் வி வி வியுங்கன்னு சொல்லிட்டு அவளை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அவள் மன உடைச்சலாக இருக்கா, நீங்கள் இப்போ அவளை ரொம்பவே பார்த்தீங்கன்னா நிலம் வெய்யி அது வெய்யி அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவளுக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா மனசுமே கஷ்டப்படும், நம்ம பொண்ணு இது மாதிரி பேசுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பார்த்தீங்கன்னா சாரதா கஷ்டப்பட்டுட்டு இருப்பா. நீங்கள் எதுக்கு தான் இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் கங்கா, பாட்டி உங்களுக்குமே பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது கொஞ்சம் கூட புரியவே மாட்டுது, உங்கள்கிட்ட நான் சொல்கிறத விட நான் சும்மாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்ட்டாக எழுந்து போய்ட்றாங்க. தாத்தா நம்ம இந்த செடியெல்லாம் கட் பண்ணி விட சொல்கிறது தானே, அந்த வாட்ச்மேனை வச்சு அந்த செடியெல்லாம் எவ்வளோ வளர்ந்துக்கிட்டு இருக்குது பாரு தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். உடனே அவங்க தாத்தாவுமே இங்கே விஜய் இல்லாமல் எனக்கு எந்த இது வேலையுமே பார்த்தீங்கன்னா மைண்ட் செட்டில் தோணவே மாட்டுது, இப்போ தானே வந்துட்டான்ல விஜய், இதுக்கு மேலே எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாகவும் இருக்கும், அந்த செடியெல்லாம் நானே கட் பண்ணி நானே விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா ரொம்பவே சந்தோஷமாகவும் அங்கே கிளம்பி போகிறாங்க. உடனே விஜய்க்குமே ஒரு கால் வருது.
ஆஃபீஸ்லேருந்து, சார் நீங்கள் ஆஃபீஸில் வந்தால் தான் இந்த பிரச்சனை சால்வ் ஆகும், நீங்கள் கொஞ்சம் டக்குன்னு இது கூடிய சீக்கிரம் வந்தீங்கன்னா இந்த பிரச்சனையை நீங்கள் சால்வ் பண்ணிவிட்டீங்கன்னா நம்ம கம்பெனிக்கு ஏகப்பட்ட லாஸ் ஆகிட்டுருக்கு சார், நீங்கள் வந்தால் தான் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கம்பெனிலேருந்து கால் பண்ணுறாங்க. ஓகே நான் கொஞ்சம் சீக்கிரமாக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பார்க்கலாம். உங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you friends.